அஸ்ஸலாமு அலைக்கும் வஅலைக்கும் அஸ்ஸலாம் ரஹ்மத்துல்லாஹி வ பரக்காத்துஹு. சிலைகள் இறைவனின் கூட்டாளிகளா? பாகம் மூன்று. அப்துல்லாவுக்கு இறைவன் உன்னதமான அழகை வழங்கியிருந்தான். இளைஞரான அவர் எழில்முகம் பெற்றிருந்தார். ஏறிட்டு பார்ப்பவரை வட்ட நிலா முகம் இறுக்கி கட்டி போட்டது. எண்ணற்ற ஏந்திழையர் அவரை மணக்க விரும்பினர். கௌபாவில் நேர்த்திக் கடன்கள் செலுத்தப்பட்ட நிகழ்ச்சியின் போது அப்துல்லாவை பற்றியே வீட்டுக்கு வீடு பேசப்பட்டது. அவருடைய மதிப்பும் மரியாதையும் அதிகமாகி அனைவரும் அவரை மனப்பூர்வமாக விரும்பினர். அவரை பல பெண்கள் தங்களுடைய மணாளராக்க கடுமையான முயற்சிகள் மேற்கொண்டனர். ஆனால் அச்சிறப்பு எல்லாருக்கும் கிடைத்துவிடுமா? ஒருவருக்குத்தானே கிடைக்கும். அப்துல்லாவின் திருமகனாருக்கு தாயாகும் வாய்ப்பு யாருக்கு என இறைவனால் முடிவு செய்யப்பட்டிருந்தது. அவ்வாய்ப்பு ஆமினாவுக்கு கிடைத்தது. குறைஷி குலத்தின் பனு சஹ்ரா வம்ச தலைவரின் மகள் அவர். தந்தையின் ஏற்பாட்டால் நடந்த ஆமினாவின் திருமணத்தை அவர்கள் குடும்பத்தார் பெரும் தேராக கருதினர். மணமகன் மாமனார் வீட்டில் மூன்று நாள் தங்கி இருந்த பின்னர் மனைவியோடு வீடு வந்து வாழத் தொடங்கினார். திருமணம் முடிந்து சில நாட்கள் கழித்து அப்துல்லா ஒரு வணிக குழுவுடன் சேர்ந்து சிரியா சென்றார். அங்கு வணிகத்தை முடித்து திரும்பும் வழியில் தன் தந்தை வழி பாட்டியின் வீடு இருந்த யத்ரிப் வந்தார். பயணத்தில் சோர்வுற்றிருந்த அப்துல்லா அங்கு ஓய்வெடுத்து தங்கினார். தங்கிய இடத்தில் கடுமையான நோய்வாய்ப்பட்டார். உடன் சென்றவர்கள் மக்கா வந்து அப்துல் முத்தலிபிடம் செய்தியை சொன்னார்கள். அப்துல் முத்தலிப் தன் மூத்த மகன் ஹாரிஸை யத்ரிபுக்கு அனுப்பி அப்துல்லாவை கவனித்து நோய் குணமான பிறகு அழைத்து வரும்படி கூறினார். யத்ரிபை அடைந்த ஹாரிஸால் தன் உடன்பிறப்பை காண முடியவில்லை. தந்தையின் மனம் மகிழவும் மனைவியின் மனம் குளிரவும் அப்துல்லா மக்கா வருவார் என எண்ணியது தவறானது. விதியின் கணக்கு வேறாக முடிந்தது. ஹாரிஸ் யத்ரிப் செல்வதற்கு சில நாட்கள் முன்பாக அப்துல்லா மரணம் அடைந்து விட்டார். தந்தையை, மனைவியை, சொந்த பந்தங்களை, சமுதாயத்தை விட்டு தொலைதூர பயணம் சென்றவர் திரும்ப பெரும் பயணம் சென்று விட்டார். அவரை அழைத்து வருவதற்கு பதிலாக அவரின் மரண செய்தியைத்தான் அண்ணனால் கொண்டு வர முடிந்தது. சிரியாவுக்கு சென்ற வணிக பயணம் மரண பயணமாக முடிந்தது. அப்துல்லாவின் இளமை காலத்தில் அவருடைய உயிரை காக்கும் உபாயம் எங்கு பெறப்பட்டதோ அங்கேயே அவரின் மரணமும் நிகழும் என்று யாருக்கு தெரியும்? எந்த யத்ரிப் நகரிலிருந்து அப்துல்லாவை காப்பாற்ற நல்ல செய்தி வந்ததோ அந்த எத்ரிபிலிருந்து மரண செய்தி வந்தது. வேதனைக்குரிய செய்தி அது. ஒரு இளைஞரின் மரணம், அதுவும் அப்துல்லா போன்ற நல்லவரின் மரணம் மிகவும் வேதனைக்குரியதாக இருந்தது. ஒரு காலத்தில் உயிர் காப்பாற்றப்பட்டதால் மகிழ்ந்த மக்கள் இன்று அப்துல்லாவின் உயிரிழப்பால் பெரும் துன்பத்துக்கு ஆளானார்கள். தனையனின் இழப்பால் வயது முதிர்ந்த தந்தையின் உள்ளம் சுக்கு நூறானது. அப்துல்லாவின் இழப்பை அப்துல் முத்தலிபால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. கணவனின் இழப்பால் ஆமினாவின் இல்லற வாழ்வு இருளானது. இதயம் உடைந்தது.
ஆசைகள் நிராசை ஆயின, கனவுகள் கலைந்தன. பெண்களின் பார்வையில் பொறாமைக்குரியவராக விளங்கிய ஆமினா பரிதாபத்துக்குரியவராக மாறிவிட்டார். மதிப்பாலும் மரியாதையாலும் நிமிர்ந்திருந்த அவருடைய தலை துன்பத்தாலும் துயரத்தாலும் துவண்டு தாழ்ந்து தோளுக்கு பாரமாக காட்சி தந்தது. அப்துல்லாஹ் இறந்தபோது ஆமினா கருவுற்றிருந்தார். என்ன இறைவனின் ஆற்றல்! கூபல் தேவதையின் முன் அப்துல்லாவின் உயிரை பலியிடப்பட இருந்தது. ஆனால் அல்லாஹ் அவரை காப்பாற்றினான். அவரை காப்பாற்றியதன் மூலம் அவருக்குள் இருந்த அமானித பொருளும் காப்பாற்றப்பட்டது. எதுவரை அது மானுடத்தை சென்றடைய வாய்ப்பு வழங்கப்படவில்லையோ அதுவரை அந்த அமானிதம் காப்பாற்றப்பட்டு வந்தது. அது ஆமினாவிடம் ஒப்படைக்கப்பட்ட பின்னரே அப்துல்லா இறைவனால் அழைத்துக் கொள்ளப்பட்டார். இறைவன் எந்த பணியை செய்ய விரும்பினானோ அந்த பணியை நிறைவேற்றியே தீருவான். விதியை மாற்றிட முடியாது. ரபியுல் அவ்வல் மாதம் பனிரெண்டாம் நாள் அன்னை ஆமினா அழகான ஆண்மகவை ஈன்றெடுத்தார். முழுமதியை தோற்கடிக்கும் மகவு பிறந்ததை பற்றி மாமனார் அப்துல் முத்தலிபுக்கு ஆமினா செய்தி அனுப்பினார். விரைந்து வந்த அப்துல் முத்தலிப் தன் பேரப்பிள்ளையை பார்த்து பெரும் மகிழ்ச்சி அடைந்தார். ஆண் குழந்தை, அருமை மகன், அப்துல்லாவின் அழகு மகன். அப்துல் முத்தலிபை சிறு பிள்ளையைப் போல் துள்ளி குதிக்க செய்தது. அவர் பேரப்பிள்ளையை பேரன்போடு மார்பில் அணைத்து முத்தமிட்டார். அதை தூக்கி கொண்டு சென்று கௌபாவை சுற்றி வலம் வந்தார். குழந்தைக்கு முகம்மது என்ற பெயர் சூட்டப்பட்டது. அதன் பொருள் புகழுக்குரியவர், புகழப்படுபவர், எல்லாராலும் விரும்பப்படுபவர் என்பதாகும். குழந்தை பிறந்த ஏழாம் நாள் அப்துல் முத்தலிப் ஒட்டகம் ஒன்றை அறுத்து குறைசிகளுக்கு விருந்து வைத்தார். உணவருந்தி முடித்த பிறகு ஒருவர் கேட்டார், அப்துல் முத்தலிபே, உங்கள் பேரருக்கு குடும்ப பெயரை சூட்டாமல் முகம்மது என ஏன் பெயர் சூட்டினீர்கள்? விண்ணுலகத்திலும் புகழப்பட வேண்டும், முகம்மது மண்ணுலகத்திலும் புகழப்பட வேண்டும். படைத்தவனுக்கும் அவர் அன்புக்குரியவராக இருக்க வேண்டும், படைப்பினங்களுக்கும் அவர் அன்புக்குரியவராக இருக்க வேண்டும் என நான் விரும்பியே முகம்மது என பெயரிட்டேன் என அப்துல் முத்தலிப் தன் விருப்பத்தை வெளிப்படையாக விளம்பினார். அக்காலத்தில் குறைசிகுல உயர்குடி பெண்கள் தங்கள் குழந்தைகளுக்கு தாய்ப்பால் புகட்டுவதில்லை. கிராமப்புறங்களிலிருந்து வரும் செவிலி தாய்மார்கள் குழந்தைகளை பெற்று பாலூட்டி வளர்த்து பெரியவர்களானதும் திரும்ப கொண்டு வந்து விடுவர். அதனால் குழந்தைகள் ஆரோக்கியத்துடனும் தூய அரபி மொழி பேசியும் இருப்பார்கள். முகம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்தபோது நிர்ணயிக்கப்பட்ட காலத்தில் செவிலி தாய்மார்கள் மக்கா நகருக்கு வரவில்லை. குழந்தை பிறந்து ஏழு நாட்கள் வரை ஆமினா பாலூட்டினார். அதன் பிறகு அப்துல்லாவின் உடன்பிறப்பு அபுலஹப் என்பாரின் அடிமை பெண் சூயிபாவிடம் குழந்தை பாலூட்ட ஒப்படைக்கப்பட்டது. செவிலித்தாய் கிடைக்கும் வரை இந்த ஏற்பாடு செய்யப்பட்டது. சூயிபா பாலூட்டத் தொடங்கிய சில நாட்களில் பனு சாஅத் கூட்டத்தைச் சேர்ந்த செவிலித்தாய்மார்கள் மக்காவுக்கு வந்தனர். அவர்கள் வீடு வீடாக ஏறி பாலூட்ட குழந்தைகளை கேட்டு பெற்றார்கள். ஒரு செவிலித்தாய்க்கு மட்டும் பாலூட்ட குழந்தை கிடைக்கவில்லை. அவள் மெலிந்தும் நலிந்தும் வறுமை கோலத்தோடு தோன்றினாள். அவள்தான் அபு துவைபா என்பாரின் மகள் ஹலீமா. அதுபோல் ஒரு குழந்தைக்கு செவிலித்தாயார் கிடைக்கவில்லை. எந்த ஒரு செவிலித்தாயும் அக்குழந்தையை ஏற்றுக்கொள்ள தயாராக இல்லை. அக்குழந்தைதான் அப்துல்லாவின் செல்வ மகன் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். தந்தையை இழந்த பிள்ளை என அறிந்த செவிலி தாய்மார்கள் அதன் தாயாரோ பாட்டனாரோ பாலூட்ட தொகை என்ன தந்துவிடப் போகிறார்கள் என கருதி முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பக்கம் வரவில்லை. குழந்தைகளை பாலூட்ட ஏற்றுக்கொண்ட செவிலி தாய்மார்கள் தம் கிராமங்களுக்கு மகிழ்ச்சியோடு புறப்பட்டனர். குழந்தை கிடைக்காத ஹலீமா தன் கணவனிடம், எனக்கு வெட்கமாக இருக்கிறது, எல்லாரும் குழந்தைகளை பெற்று செல்கிறார்கள், எனக்கு மட்டும் குழந்தை கிடைக்கவில்லை. நாம் வெறுங்கையோடு செல்வதற்கு பதிலாக யாரும் பாலூட்ட ஏற்றுக்கொள்ளாத அந்த அனாதை பிள்ளையை வாங்கிச் செல்வோம் என ஹலீமா சொல்ல கணவரும் சம்மதித்தார். தன் பிள்ளையை பெற்று பாலூட்டி வளர்க்க செவிலித்தாய் கிடைக்கவில்லையே என்று மன வேதனையுடன் இருந்த ஆமினாவிடம் ஹலிமா வந்து முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பெற்றவுடன் அங்கு மகிழ்ச்சி பெருக்கேற்பட்டது. ஹலிமா குழந்தையுடன் திரும்பினார். குழந்தையை பெற்ற ஹலிமா மார்போடு அணைத்து பாலூட்டினார். குழந்தை நிறைவாக பாலை அருந்தியது. அதன் வாயில் நின்றும் பால் துளிகள் சிந்தின. வற்றி போயிருந்த மார்பில் பால் பெருக்கம் எப்படி என ஹலிமா வியப்புற்றார். அவர் அடைந்த மகிழ்ச்சிக்கு அளவே இல்லை. அண்ணல் நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வயிறார பால் குடித்து முடித்த பின் ஹலிமாவின் குழந்தையும் வாய் நிரம்ப பால் குடித்தது. தன் குழந்தைக்கே பால் இல்லாமல் இருந்த ஹலிமாவின் மார்பில் பால் சுரந்தது எப்படி என அவர் ஆச்சரியத்தில் ஆழ்ந்தார். ஹலிமாவிடம் ஒரு வாடி வதங்கிய ஒட்டகம் இருந்தது. அதில் பால் கறக்க ஹலிமாவின் கணவர் சென்றார். அவர் ஒட்டகத்தின் மடியைக் கண்டு வியப்புற்றார். அது கனத்திருந்தது. விரல் பட்டால் போதும் அருவியாக பால் கொட்டிவிடும் நிலையில் இருந்தது. பாலை கறந்த ஹலிமாவின் கணவர் மனைவியோடு வயிறார குடித்தார். இரவில் இருவரும் குழந்தைகளை தங்கள் அருகில் படுக்க வைத்துக் கொண்டு நிம்மதியாக உறங்கினர். பொழுது புலர்ந்ததும் ஹலிமாவின் கணவர், ஹலிமா, பாலூட்டுவதற்காக நாம் பெற்று வந்துள்ள குழந்தையை பற்றி என்ன நினைக்கிறாய்? நற்பேருள்ள குழந்தை நமக்கு கிடைத்திருப்பதாக நம்புகிறேன் என தன் மனைவியிடம் கூறினார். ஹலிமாவும் கணவர் சொன்னதை ஒப்புக்கொண்டார். பின்னர் அவர்களும் மற்ற செவிலி தாய்மார்களும் மட்ட குதிரைகளில் ஏறி தங்கள் கிராமப்புறங்களுக்கு புறப்பட்டனர். ஹலிமா பயணம் செய்த மட்ட குதிரை அனைவரையும் முந்திச் சென்றது. உடன் பயணம் செய்தோர், ஹலிமா கொஞ்சம் நின்று போ, நீ வரும்போது பாதையில் நின்று நின்று வந்தே, அதே மட்ட குதிரைதானே இது, ஆனால் இப்போது எவ்வளவு வேகமாக எங்களையெல்லாம் முந்திக் கொண்டு செல்கிறது என கேட்க, அதே மட்ட குதிரைதான் என ஹலிமா கூற அங்கே இருந்த எல்லோரும் ஆச்சரியப்பட்டனர். இதன் தொடர்ச்சி இன்சா அல்லாஹோ நாலாம் பாகத்தில் கேட்கலாம். இறைவனுக்கு அஞ்சுவோம், இறைவனின் கட்டளைக்கு கீழ்ப்படிவோம். அல்ஹம்துலில்லாஹ்.